Madurai பெத்தானியபுரத்தில் முன்னாள் ராணுவ வீரர் தவறுதலாக துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு உயிரிழந்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், இந்த சம்பவம் எப்பொழுது நடைபெற்றது? யார் அந்த முன்னாள் ராணுவ வீரர்? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
மதுரை பெத்தானியபுரம் தாமஸ் வீதியில் குடும்பத்துடன் வசித்து வருபவர் முன்னாள் ராணுவ வீரர் ராஜேந்திரன். இவர் இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இந்திய ராணுவத்தில் பணியாற்றிவிட்டு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஓய்வு பெற்று அதிலிருந்து தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். மேலும் ஓய்வு பெற்றதுக்கு பின்பாக ஒரு வங்கியில் பாதுகாப்பு அதிகாரியாக பணிபுரிந்து வருகிறார். இதற்காக உரிமம் பெற்ற இரட்டை குழல் துப்பாக்கியை பயன்படுத்தி வருகிறார். தற்போது இருபது நாட்களாக அவர் பணிக்கு செல்லவில்லை. இந்த காலகட்டத்தில் தனது துப்பாக்கியை அவர் வந்து காவல் நிலையத்தில் ஒப்படைப்பதற்காக இன்று காலை அவர்களுடைய வீட்டின் மொட்டை மாடியில் சுத்தம் செய்து கொண்டிருந்திருக்கிறார். அந்த துப்பாக்கியை சுத்தம் செய்யும் போது அதில் இருந்த குண்டு தவறுதலாக கைப்பட்டு அந்த துப்பாக்கி வெடித்ததில் வயிற்று பகுதியில் அவருக்கு துப்பாக்கி குண்டு உள்ளே சென்று அங்கேயே மயக்க நிலை அடைந்தார். சத்தம் கேட்ட குடும்பத்தினர் மேலே வந்து பார்த்தபோது அதிர்ச்சி ஊற்றினர். இதனைத் தொடர்ந்து அவரை அங்கிருந்து ஒரு ஆட்டோவின் வாயிலாக மதுரை அரசு ராஜாஜி தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து வந்திருக்கிறார்கள். ஆனால் வரும் வழியிலேயே அவர் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அவருடைய உடலானது பிரேத பரிசோதனைக்காக அரசு ராஜாஜி தலைமை மருத்துவமனையின் பிரேத பரிசோதனை அறைக்கு கொண்டு செல்லப்பட்டது. மேலும் அந்த குடும்பத்தினரிடம் கரிமேடு காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். எப்பொழுது நடந்தது, வேறு எதுவும் பிரச்சனைகள் எதுவும் இருக்கிறதா என்பது என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் அந்த சம்பவ இடத்தில் மொட்டை மாடியிலிருந்து இரட்டை குழல் துப்பாக்கி ஒன்று மற்றும் ஐந்து குண்டுகளை காவல்துறையினர் கைப்பற்றி மேலும் அதற்கு சுத்தப்படுத்த அந்த பிற இயந்திர தளவாடங்கள், துப்பாக்கி தொடர்பான அந்த தளவாடங்கள் உள்ளிட்டவைகளையும் எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். தொடர்ந்து குடும்பத்தினரிடம் அக்கம் பக்கத்தினரிடம் கரிமேடு காவல்துறையினர் விசாரணை நடத்தி இருக்கிறார்கள். முதல்கட்ட விசாரணையில் அவர் சுத்தம் செய்யும் போது தவறுதலாக இயக்கியதன் காரணமாக கைப்பட்டு இயங்கி துப்பாக்கி இயங்கியதன் காரணமாகத்தான் இந்த துப்பாக்கி வெடிச்ச வெடி விபத்தானது நடந்திருக்கிறது என்று காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தபோது முழுமையான விசாரணைக்கு பின்னரே அனைத்து விவரங்களும் தெரிய வரும் என சூர்யா.
மதுரையில் முன்னாள் ராணுவ வீரர் துப்பாக்கியை சுத்தப்படுத்தும் போது தவறுதலாக கைப்பட்டு வெடித்ததில் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை இணைப்பில் வந்து வழங்கியதற்காக நன்றி ஹரிகிருஷ்ணன்.